பிள்ளைகள் என்று ஒரே லட்சியம்தான் சனாதன சங்கமம். இந்த சனாதன சங்கமத்தை சீரோடும் சிறப்போடும் இரண்டு நாட்களாக ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த அற்புதமான அருமனை பொங்கல் விழா ட்ரஸ்ட் நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான சனாதன சங்கமத்திலே வந்து நம் தேசத்தை வலுவான நிலைக்கு கொண்டு செல்ல இருக்கிற என் தேசத்தின் தெய்வீக தொண்டுள்ளம் கொண்ட அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். திரளாக வந்திருக்கிற நம்முடைய தமிழகத்தின் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டிலே கொடுக்க இருக்கின்ற என் அருமனை வட்டார பொதுமக்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கம். இந்த அற்புதமான பொங்கல் ஒரு கலாச்சார விழா. இன்று சனாதன சங்கமம் என்று பெயரிட்டு ஒரு அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதன் உருவகம் நேற்றைய தினம் ஒரு இஸ்லாமிய சகோதரர் இப்ராஹிம், ஒரு கிறிஸ்தவ சகோதரர் மனோஜ், இரண்டு பேரும் தங்களுடைய அடையாளங்களை அகற்றாமலே இந்த பொங்கல் விழா மேடையிலே வந்து நாங்கள் சனாதனத்தை ஆதரிக்கிறோம் என்று அற்புதமாக வாதிட்டு சென்ற மேடை இது. அதுதான் சனாதனம். நீ மதங்களை வைத்துக் கொண்டு தனிமையாக கூட்டிக் கொண்டு ஒன்று நடத்தி கொண்டிருப்பது சனாதனம் அல்ல, அது மதவெறி. அந்த மதவெறிக்கு துணை போய் கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழகத்தின் திராவிட மாடல். நான் ஏன் கொதிக்கிறேன்? என் இந்து தர்மம் தமிழகத்திலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என் இந்து சமுதாயம் தமிழகத்திலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் ஏன் சொல்லுங்க? பழனி கோயிலுக்கு போயிருக்கிறேன். சாமியை கும்பிடல போனான்னா பூதந்த ஜெயில் கதிக்கு போட்ட மாதிரி கம்பியா தான் இருக்கு. கோயில்ல தூணையும் காணும், கிரவுண்டையும் காணும். ஏண்டா எப்படிடா கும்பிட போறது? பத்து வருஷத்துக்கு முன்னால இப்படி இல்லையே, இப்ப ஏண்டா இப்படி இருக்குன்னாங்க. போவோம் சாமி, நீங்க தான் பிரபலமான ஆளாச்சே, ஒரு போன் மட்டும் உள்ள அப்படி எல்லாம் இல்ல, மக்கள் எப்படி அப்படி. நானும் போவட்டு போகிறேன். இந்த தர்ம தரிசனத்துக்கு பொழுது ஒரு மூணு கிலோமீட்டர் அங்கேயும் இங்கேயுமா ஒட்டி போட்டிருக்கான். அந்த இடத்துல பத்து ரூபான்னு எழுதி போட்டிருக்கான். பத்து ரூபா தரிசனம். உடனே நம்மாலே பார்க்கிறான். நம்ம மக்கள் தான் அதெல்லாம் பார்க்க மாட்டோமே, எப்படியாவது முருகனை பார்த்தா சரி, தண்டாயுதபாணியை பார்த்தா சரி, அந்த இடத்துல தானே நாம போய் கொண்டு இருக்கிறோம். உடனே இவர்கள் பார்க்கிறாங்க, அங்க ஓசியில போறதோட ஒரு பத்து ரூபா தானே கொடுத்துட்டு போயிடலாமே என்று கவுண்டர்ல போய் இருக்கிறான். பத்து ரூபாய்க்காக என் இந்து தர்ம கோயிலில் பிச்சை எடுக்கிற திராவிடம் கையேந்தி கொண்டிருக்கிறான். என் ஆலயங்கள் அவனுடைய கட்டுப்பாட்டிலே, என்னுடைய ஒரு அறங்கட்ட துறையை வைத்துக் கொண்டு அறநிலைத்துறை என்று பெயரிட்டு என் கோயில்கள் இடிக்கப்படுகிறது, என்னுடைய தெய்வங்கள் மதிக்கப்படவில்லை, என்னுடைய கலாச்சாரம் அழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. அது என்னையா சமத்துவ பொங்கல்?
சொல்லுங்கப்பா, என்ன சமத்துவ பொங்கல்? அதுதான் தெரியுமே. குனிஞ்சு நின்று அடுப்புக்கிட்ட நிற்க முடியாது, கண்ணுல புகப்படும். ஆமா, அப்புறம் பானையில தண்ணி இருக்காது, அகப்ப இருக்கும். ஒண்ணுமே இல்லையா? அகப்பே இல்லையா? எதுவுமே இல்லை. இந்த நல்ல நிகழ்விலே சொல்ல வேண்டியதுதான் சமத்துவம் என்று என் இந்து தர்மத்தை கொச்சைப்படுத்தாதே. சமத்துவத்தின் அடையாளம் இங்கே நடந்த சனாதன சங்கமம். இப்ராஹிம் மனோஜ், என் மாவட்ட தலைவர் தர்மராஜ் அவர்கள், இந்த கன்னியாகுமரி மாவட்டம் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து பெருந்தலைவருக்கு பிறகு வளர்ச்சியை காணாமல் கிடந்தது. எந்த வளர்ச்சியும் இல்லை. ஆனால் பெருந்தலைவருக்கு பிறகு ஒரு அற்புதமான தலைவர், இந்த மண்ணில் பிறந்த மகத்துவம் உள்ள ஞானி பொன்னார் வந்த பிறகு தானடா கன்னியாகுமரி மாவட்டமே எழுந்திருக்கிறது. பொன்னாருடைய கைங்கரியம் வந்த பிறகு தாண்டா நீ பார்வதிபுரத்தை மேல போற. ஆடுதுன்னா பாலம் ஆடுதுன்னா அவனுக்கு எது ஆடுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அவன் வேகமா போக முடியாது. அவன் ஆட்டம் தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா உங்களை பத்தி சொல்லணும்னா சில பேரை சொல்லித்தான் ஆகணும். நான் சனாதன சங்கமத்துக்கு தான் வந்திருக்கிறேன், சங்கூதுவதற்கு வரவில்லை. ஆனால் சங்கூதுவேன். யாருக்கு? திராவிடத்திற்கு சங்கூதுவேன். என் பகவான் வெற்றி சங்கு ஊதினான். அர்ஜுனா அர்ஜுனா. இப்ப அர்ஜுனன் ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல. நம்முடைய சுவாமி விவேகானந்தர் கேட்டார், நூறு இளைஞர்களை கொடு, நான் தேசத்தை மாற்றி காட்டுகிறேன் என்றார். அன்று கேட்டவர் இன்று நம் நெஞ்சங்களிலே வாழுகிறார். ஆனால் நூறு இளைஞர்கள் மாநிலத்துக்கு ஒருவர் அப்படி கிளர்ந்தெழுந்து வந்து என் தேசத்தை காப்பதற்காக ஒரு தேசஸ்வி சூர்யா என்ற ஒரு அற்புதமான இளைஞன். நல்லா பாரு, தேஜஸ்வி. என்னை பொறுத்தவரைக்கும் தேசத்தின் விசுவாசம் உள்ள சூரியன். நீங்க சூரியன் வேற நினைப்பீங்களே, அது சின்னம் தாண்டா. சின்னத்தை வச்சுக்கிட்டு நீ சின்ன பயலா போயிட்டு இருக்கிறதா? ஆனா எங்களுக்கு ஒரு சூரியன் வந்திருக்கிறதா, என் தேசத்தை அப்படியே திராவிடம் என்ற நிலையிலிருந்து மாற்றி அந்நியர்களிடமிருந்து விடுதலை பெற்ற அந்த சுகப்பை என் நரேந்திர மோடி என்ற ஒரு வீர ஆஞ்சநேயன். இங்க ஆஞ்சநேயன் அப்படி எந்திரிச்சா பத்தியா? அப்ப சொன்னா எங்க ஐயா சொன்ன, ஒரு ஆஞ்சநேயனை நான் அனுப்புவேன், அவன் கூட்டி செய்து உன் காலம் மகனே என்னார். அது யாரும் அல்ல, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
சாமிக்கு அரசியல் பேசலாமா? பேசணும்டா. நீ நீ எங்களை மாதிரி இல்லை, நாங்க தொப்பி போட்ட ஆளு உள்ளதா, அங்கி போட்ட ஆளு எங்க கூடதான். இனி உங்களால ஒண்ணும் முடியாது. சனாதனம் என்ற பெயரிலே நம் தேசம் முழுக்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் ஒரே அணியில் திரண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறப்பு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றமே கிடையாது. கை தட்டினா போதாரு, போட்டுட்டே ஐயா. புண்ணியவன் பார்வதிபுரத்துல பெரிய பாலம் போட்டாரு, சுசுத்தத்துக்கு அங்கார புறக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு போட்டாரு. ஆனா நம்ம போட மறந்துட்டுமே மக்கா. அவன் ஒரு நாயை கொண்டு போட்டாலும் ஓட்ட போடுகானே, போடுதானா? எதையாவது கொண்டு விட்டாலும் போடுகானே. இன்னைக்கு ஒரு ஒரு எம்பி இருக்கிறான். அப்படிதான் அப்படிதான், நம்ம நம்ம சொல்லக்கூடாது, நீ சொல்லு. ஆமா, ஒரு எம்பி இருக்கிறார், வசந்த், விஜய் வசந்த். ஆ, அவரு வந்தே பாரத் ரயில்ல பின்னால நின்று ஆட்டுறாரு. என்ன கொண்டு வந்தது யாரா? நீ எம்பி இருந்து ஒண்ணுமே பண்ணல. ஆனா எம்பி இல்லாட்டும் என் தேசத்தின் கால சக்கரம் நரேந்திர மோடி கையில் இருக்கிறதை உணர்ந்து சென்று வந்து வந்தே பாரத் ரயிலை கொண்டு வந்து நிறுத்திய என் காமராஜரின் மறுபடியும்
யோசி.
இனி கணக்காருங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுங்க, அதுவும் நம்முடைய மக்கள்கிட்ட நல்லா பேசுங்க. இனியும் நாம மாறிடக்கூடாது. நீங்க ஓட்டு போடலன்னாலும் பிரதமர் நரேந்திர மோடி அதுல மாற்றம் கிடையாது. அவர்தான். அப்ப ரெண்டு ரெண்டு தடவையா நாம ஒண்ணு ரெண்டு அனுப்புறோம், போன தடவை ஒன்னையும் அனுப்புறேன். போனதும் சரியில்லை, ஏன்னா ரெண்டு கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இனி தமிழ்நாட்டின் நாற்பதும் நம்மவர்க்கே, அதில் மாற்றம் கிடையாது. உண்மை. காரணம், மீடியாக்கள் ஊடகங்கள் அங்கே பேட்டி காண்கிறார்கள். அப்பொழுது எல்லோரும் பேசுகிறார்கள். பேசுகின்ற பொழுது ஒன்றை கேட்டீர்களா? ஆம், மக்கள் மத்தியிலே மிகவும் கவர்ச்சிகரமான ஒரு தலைவர் யார்? அது புரட்சி தலைவர். அது அப்போ, அப்புறம் அது அம்மா. இப்போ சொல்லியான் அவ்வளவு பேர் வார்த்தையும் வருகிறது. தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணாமலை என்ற ஒரு பெரிய நம்முடைய தேஜஸ்வி சூர்யா அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அண்ணாமலையின் செயல்பாடை பார்க்கின்ற பொழுது நானும் தமிழ் கற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்களே, அதுதான் அண்ணாமலை. பாரத மாதா, இந்த மேரி மாதாவுக்கு மாலை போட போறாங்க. ரெண்டு ஊப்பிங்க, ஓ, அது அது சும்மா சொல்லிக்கிடுவான். அதனால இனி அதை சேர்த்துறாங்க, இடையில டேஷ் போட்டு புள்ளி வச்சிரு. ஏன்னா அது I dot N dot D dot I dot A dot. இந்தியால அது புள்ளி வச்சதுனால அது புள்ளியாவே போயிடும், வேற வழியே இல்லை. ஆமா, முடிஞ்சு. தலைவர் யார் தெரியாது, அடுத்த பிரதமருக்கு யார் தெரியாது, ஆமா நீ யாரா தெரியாது, கம்யூனிஸ்ட்காரங்க காணல, திராவிடங்க காணல, எதையுமே காணல காணல, போச்சு போச்சு. என் தேசத்தை இன்னும் வருகிற காலமெல்லாம் ஆள்வதற்கு என் பிள்ளைகள் தேஜஸ்வி சூர்யா, அண்ணாமலை, யோகி ஆதித்யநாத் என்ற இளைய தலைமுறையை வளர்த்து விட்டிருக்கிறார். நாம் அமர்த்தும் முப்பத்தொன்று, பாண்டிச்சேரி ஒண்ணு, நாற்பதும் ஊடகங்கள் கணிப்பதெல்லாம் பொய்யாக போகும். காரணம், திராவிடம் பேசுகிறவர்களை மக்கள் நேசிக்கவில்லை. இப்ப குறிப்பிட்டு சொல்ற தலைவன் தமிழ்நாட்டில் யார் மக்கா சொல்லுங்க, வேற சொல்லுங்க. பெரிய தலைவர்னா அது வருங்காலத்துல அண்ணாமலை தான். அண்ணா அத்தனை பேரும் டிவி காரன்ல இருந்து சொல்றானே, நம் நெஞ்சங்களிலே எழுந்திருக்கிறதா இல்லையா? ஆ சொல்லுங்க மகா. அதனால தெற்கே உதிக்கும் சூரியன் அண்ணாமலை, வடக்கே உதிக்கும் சூரியன் தேஜஸ்வி சூர்யா, அங்கு வங்காளத்து அருகாமையிலே உத்தரப்பிரதேசத்தில் உதித்த சூரியன் யோகி ஆதித்யநாத். இத்தனை பேர்களையும் பகவான் போல இருந்து வழிநடத்துகிற என் தலைவன் பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிற வரைக்கை சனாதனத்தை எந்த கொம்பனால் அழிக்க முடியும். மதம் அழிக்கப்படுகிறது தமிழகத்திலே, கோவில் இடிக்கப்படுகிறது தமிழகத்திலே. கேட்டால் திராவிடம் என்கிறார்கள். பொங்கலுக்கு சமத்துவ பொங்கல், ஆனா தீபாவளிக்கு வாழ்த்து கிடையாது. ஆனா கேரளாவில் ஓணத்துக்கு எந்த சேட்டன் சேச்சி மகளே நீங்களுக்கு நான் பொங்கல், அதுக்கு புறம் தெரியல அவருக்கு. பக்கத்துல இருந்து சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, சீட்டு மாறி போச்சு, எல்லாமே போச்சு. இனி நீங்க என் தாய்மார்களே, என் சகோதரர்களே, உங்களிடம் அறுதியாகவும் இறுதியாகவும் சொல்லுகிறேன், கண்டிப்பாக இனி திராவிடம் என்ற மாயை தமிழ்நாட்டில் அழிந்தே போகும், அதிலே மாற்றமே கிடையாது. நீங்க கைத்தட்டிடாதீங்க, ஏன்னா அப்ப அவரும் சப்போர்ட்னு சொல்லி வைப்பார். நான் சொல்லலாம், ஏன்னா எனக்கு எந்த பயமும் இல்லை. எங்கேனும் நான் கொண்டிருப்போம். என் தேசத்தை ஆளுவதற்கு ஒரு வீர திருமகன் நரேந்திர மோடி என்ற நரசிம்ம அவதாரம் இருக்கிற வரை. ஏண்டா அவர் சர்ச்சுக்கு போறாருடா, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சர்ச்சில் போய் உட்காராரு, பள்ளியில போய் உட்காராரு. அவருடைய அடையாளத்தை அழிக்கவில்லை, வேஷம் போடவில்லை, அனைவர்களும் வரவேற்று அமர்த்துகிறார்கள். அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. நீ தலைவன் என்று பெயரை வைத்துக் கொண்டாய், தளபதி என்று பெயரை வைத்துக் கொண்டாய், சர்ச்சுக்கு மட்டும் போகிறாய், பள்ளிக்கு போகிறாய், இந்து கோயிலுக்கு வருவதில்லை, இந்து விழாக்களுக்கு வாழ்த்து சொல்வதில்லை. கேட்டால் யாரா மதவெறி பிடித்தவன் நீ?
நீ மதவெறி பிடித்தவன். ஆம், உங்க மேடையில் ஒரு சாமியார் இப்படி பேசுறாரு கேட்டா அவர் அப்படிதான் மெண்டல் மாதிரி பேசுவார்னு சொல்லிட்டு போயிருங்க. எப்படி கேட்பார்? ஆ, ஆனா இது மெண்டல் தான், ஞான கரக்கன். ஆம், என் தேசத்தை ஆளுவதற்கு அற்புதமான பாருங்கள், நம்முடைய தர்மராஜ் இருக்கிற வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதமாற்றம் என்பது அழிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், ஒரு கொடியை தூக்கி கொண்டு அந்த நம்முடைய பகவான் அயோத்தி ராமனுடைய அழைப்பு வீடு வீடாக, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி, அதுதான் தேசியம், அதுதான் சங்கம் கொடுத்த பயிர். மாற்றம் இருக்காது. எவ்வளவு சிறப்பு! இந்த சிறப்புகளை கொண்டு வருவதற்கு யார் இருக்கிறார்கள்? இந்த கலாச்சார விழா போதுமா? பேச வச்சுக்குமா? நீ கேட்ப பாவங்க வருங்க. நான் பேசுறது அவருக்கு புரியாது, அவர் பேசுறது எனக்கு புரியாது. ஹிந்திலியா? அப்ப அதுவும் புரியாது. நம்ம அப்படித்தானே இருக்கோம். ஏன்னா ஹிந்தியை படிக்கப்படாதுன்னு தமிழ்ல அவன் குடும்பத்தெல்லாம் படிக்க மேல அப்படித்தான். ஆமா, யாருக்கு மந்திரி பதவி? அது தயாநிதி மாறன் கொடுப்போம், அவருக்கு ஹிந்தி தெரியும். ஏன்னா எங்களை படிக்க வைக்கல, எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கல, எங்க ஸ்கூலுக்கு அனுமதிக்கல. மொழி மொழி என்று தமிழை எங்கே வளர்த்தாய்? தமிழ் எங்கே வளர்ந்தது மக்களை சொல்லுங்கள். தமிழை ஒழுங்கா பேச தெரியல. உங்க அப்பா வீட்டு சொத்தா? உங்க அப்பா வீட்டு சொத்து காசையா கேட்டோம்? ஒரு மரியாதை உண்டா? நீ என் சனாதனத்தை அழிக்கப் போகின்ற பொழுது உன் மரியாதை குறைவான வார்த்தைக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதானே? என் கோயில்களிலே உண்டியலை வைத்து பிச்சை எடுக்கிறாயே, என் கோயில்களில் உள்ள காசுகளை கொள்ளையடிக்கிறாயே, என் கோயில்கள் சொத்துக்களை அசிங்கப்படுத்துகிறாயே, அதே என் சாமி சிலைகளை திருடுகிறார்களே, நீங்கள் தாங்க முடியல, தாங்க முடியல. வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சி கட்டிலில் ஏறியதும் இந்து அறநிலைத்துறை ஒழிக்கப்பட வேண்டும். அதில் மாற்றமே கிடையாது. இது என்னுடைய கோரிக்கை. இப்ப கேள, இந்து கோயில் இருந்து கொப்பனுக்கியா? எடா சேட்டா, நின்ற அப்பனோட சொத்தாடா? என் கோவில் என்ன உன்னுடைய சொத்தா? என் கோயில் என்ன உன்னுடைய வருமானம் என்ன உனக்காகவா? என் காசை திருடுகிறாய், என் முதலை எடுக்கிறாய், எங்கள் இந்துக்கள் கொண்டு போட்ட அத்தனை பணத்தையும் சுருட்டி கொண்டு மதவரி பிடித்து அழைகிற நீ மதவரி பிடித்தவன். ஆனால் என் மக்களோ இங்கே கிறிஸ்தவத்திற்கு பகமில்லை, இஸ்லாமியருக்கு பயமில்லை, எல்லோருக்கும் ஒரு அற்புதமான அணைப்பு கொடுக்க ஒரே தேசம் பாரத நாடு, அதிலே ஒரே தலைவன் என் தலைவன் நரேந்திர மோடி.
சொல்லு. அந்த ஊப்பியை போய் மாலை போடக்கூடாதுன்னு சொன்னான். நம்ம தலைவர் என்ன செய்தாரு? ஆ போறேன் அப்படியே கேட்ட கூப்பிட்டு வச்சு பக்குவமா பேசி அவனை முதுகுல தட்டி கொடுத்து கொஞ்சம் விலகினது. இனி உங்க காசுல செல்லுபடியாகாது. வருகிறது கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை எரிவது போல தமிழகத்தில் அண்ணாமலை என்ற ஒரு அற்புதமான இளைஞர் வந்து கொண்டிருக்கிறாரே. ஆம், இனி இதெல்லாம் செல்லுபடியாக மாதாவுக்கு போனார், மாலை போட்டார், சனாதனத்தை நிரூபித்தார். அவர் தலைவர். அந்த நிலையிலே தான் சொல்லுகிறேன் பாருங்க, அயோத்தியா பட்டணம் அரசுண்டு என்றார்கள். அகிலத்திற்கு ஒரு வார்த்தை, அரசு அயோத்தியா பட்டணத்தில் அரசுண்டு என்றார்கள். கையேற்று வந்த கன்னி திருவம் உண்டு என்று சொன்னார்களே, அந்த நிலையை எத்தனை வாரம் ஐநூத்தி முப்பத்தோரு வருஷமா அங்கே இருக்கிற சூரிய வம்ச அன்பர்கள் மக்கள் காலில் செருப்பணியாமல் தலையில் முண்டாசை கட்டாமல் ஒரு விரதமாக இருந்த அந்த லட்ச லட்ச மக்களுக்குரிய சுதந்திரத்தை கொடுத்து என் நாட்டிலே ஒரு ஆஞ்சநேயனாக ஒரு அற்புதமான ராம ஜென்மபூமியை உருவாக்கி ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அற்புதமாக பிரதிஷ்டை காணக்கூடிய வீர தலைவன், விவேக தலைவன், சமூகத்தின் நல்லிணக்க தலைவன், சனாதனத்தை காக்கிற தலைவன் நரேந்திர மோடிக்கு சொல்ல, நரேந்திர மோடிக்கு. நிறைய பேசணும் ஆச்சு. ஆனா my lovable hero mister Tejasvi Surya, எனக்கு அந்த செல்போன்ல பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒண்ணு பார்க்கறீங்களா? ஒரு சின்ன வேண்டுகோள், கொஞ்சம் எந்திரிங்க பார்க்கலாம். நீங்க மட்டும் அப்படியே கைதட்டுங்க. இப்ப உங்களுக்கு தெரியுதா உயரம், வெயிட்டு, அந்த ஸ்டைலு நம்ம அண்ணாமலை மாதிரி இல்ல. ஆனா கொஞ்சம் கலர் தேஜஸ் வி தேஜஸா இருக்கிறாப்ல. ஆனா அவர் ராமபிரான், இங்கே இருக்கிற அன்னை நம்முடைய அண்ணாமலை கிருஷ்ணபிரானுக்குரிய எல்லாமே படைத்தளபதிகளாக வந்திருக்கிறது. இனி தேசம் மாறிவிடும் என்று திராவிடமே மாறலே, நீ கனவு கூட காணாதே. என் அருமனையில் நடந்திருக்கிற கடந்த வருடம் பேசுகிற பொழுது சொன்னேன், சனி ஆரம்பித்து விட்டது சட்டமன்றத்துக்குள்ளே என்று இதே இடத்தில் சொன்னேன். சனி பெயர்ச்சி வேறு யாருக்கும் அல்ல, திராவிட மாடலுக்குத்தான் என்று சொன்னேன். அது இன்று நடந்திருக்கிறது. ஒருத்தர் உள்ள ஒருத்தர் உள்ள போறதுக்கு ரெடி. இனி எவன் எவன் போறானோ யார் யார் போறாங்களோ டைம் சரியில்லாத நேரம் டைம் போய் கேட்டுறியாடா, நிலைமை எங்கே போகிறது? ஆகவே என் அன்பு செல்வங்களே, நான் ஆண்டவனுடைய அடிபற்றி வாழ்பவன், அன்பு மக்களை விதைக்கிறவன், சனாதன தர்மத்தை ஒருபோதும் அழிக்க விடுவதில்லை. கன்னியாகுமரி மடத்தில் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, செங்கோலை பற்றி குறை சொன்னார்கள் ஐயா வலிக்காரங்க. ஆனா செங்கோலை ஐக்கியத்துல பல இடங்களில் சொல்லுகிறார், அதோட விட்டு விடுவோம் ஒண்ணு இல்லை. இப்ப சனாதனத்தை ஒழிக்க போறன கொப்பனாலே முடியாது, உங்க குடும்பத்தாலே முடியாது, தமிழ்நாட்டில் எந்த திராவிடத்தாலும் அழிக்க முடியாது. சனாதன சங்கமம் ஓங்கும் ஓங்கும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம். ஐயா உண்டு, ஐயா உண்டு.